சாமி ஆடி வர பெண்கள் வேணும், ஆடி வர ஆடி வர பெண்கள் வேணும், பெண்கள்
வர பெண்கள் வேண்டும், பெண்கள் வேண்டும், பெண்கள்
வேண்டும்
பெண்கள் வேணும்,
வேண்டும்,
வேண்டும்.
நான் பாடி வர தோழி வேணும்.
நீ வேணும் தோழி வேணும்.
கோழிய வேணும், தோழி வேணும்னு கேட்க நீ கோழி வேணும்னு கேட்க
அம்மா நான் தோழின்னு தான் சொல்லுவேன்.
கோழி கோழி இருக்காரு.
தோழின்னு சொன்னியா?
அம்மா சரி.
நீ தோழிங்க, எனக்கு பிராய்லர் கோழின்னு கேக்கு.
ஆ ஆமா கேட்கும்.
நாளைக்கு போய் ஒரு கிலோ கறி எடுத்து கொடுத்து
விடிஞ்ச உடனே உங்களுக்கு என்னையா வேலை?
என்ன
அதானே.
நம்ம மக்கள்கிட்ட யார் வீட்டுக்கு போனாலும் சரிதான், நீங்க வேணுங்க சாப்பாடு சாப்பிட்டு வரலாம்.
அழகா சாப்பிடலாம். ஆமா,
நம்ம எந்த ஊர்லயும் வில்லடிச்சிருக்கோம், இப்படி யாராவது இருந்து சிரித்த முகமா எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமா?
இவ்வளவு பொறுமையா இருந்து எங்கேயும் கேட்டது கிடையாது.
அதுவே நமக்கு பெரிய வரம் தானே.
ஆடா பிறவு ஏ அப்பா.
ஆமா, எந்த எந்த ஊருக்கு போறோமோ அந்த ஊர்ல இப்படியே தான் சொல்லுவோம்.
ஆ அம்மா,
சரி
இதை ஏன் தாத்தா நீ போட்டு
நான் ஒன்னா வச்சு அவனுக்கு
கடைசியில கூட இருந்து குழி பறிச்சுட்டாரு பத்தியலா?
ஊத்தி கொடுக்கான்னு சொன்ன கேட்டியா?
அதுக்குத்தான் நான் அப்பமே சொன்னேன், நீங்க யாரையும் நம்பாதங்கன்னு. சரியா போச்சுல.
சரிதான். சரி.
நாளை காலைல 10 மணிக்கு நான் தட்டை எடுத்து வீடு வீடா போயிருவேன்.
நான் காலையில சொல்லிட்டேன், நீ
ஆ
ஆ ஆமா, ஆ
பிரியா பிரியாணி வேணும்னு, நீ கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பாத்திரத்தையும் கொண்டு போனா உனக்கு பிரியா கொடுப்பாங்கன்னு கேட்டேன்.
எல்லா வீட்லையும் ஃப்ரீயா கொடுப்பாங்க சாப்பாடு.
நீ இங்க அப்படிலாம் போக வேண்டாம், நம்ம சுரண்டையில இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே தாராள மனசுதான் வேணுங்க சாப்பாடு, வீடு வீடா போய் சாப்பிடலாம்.
ஆ என்ன அழகா நம்ம சாப்பிட வயிறு தான் வேணும்.
ஏன் நல்லா நோட்டை கொண்டு ஒரு இடம் கொண்டு போய் ஒரு கோழியை வாங்கி கறி வச்சு வீட்டில் வச்சு சாப்பிட்டானே.
நீ தானே கோழி என்ன தோழின்னு சொன்னியா?
ஆமா, நான் கோழிங்களை தோழினேன். ஆ
அதை போலவே அந்த பார்வதிதேவி ஆடி வர பெண்கள் வேணும், ஆடி வர ஆடி வர பெண்கள் வேணும், பெண்கள்
சரி. இனி வர பெண்கள் வேணும், வேணும் பெண்கள் வேணும், பெண்கள்
வேணும்
பெண்கள் வேணும்,
வேணும்,
வேணும்.
பாடி வர தோழி வேணும், எனக்கு பாடி வர தோழி வேணும்.
வேணும் தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும். சரிதான், ரைட்டு. போடு போடு.
சாமி சீவி வாரி தலை முடிக்க சீவி வாரி சிங்கார தோழி வேணும், சிங்
அரிதலை முடிக்க சிங்கார தோழி வேணும், வாரி நல்ல தலை முடிக்க
கோரி வல்ல தலை முடிக்க கோரி கோமதிய பெண்கள் வேணும்,
கோபதிய பெண்கள் வேணும், தட்டாங்கள் விளையாட
தட்டாங்கள் விளையாட தாசிமார் பெண்கள் வேணும், தாசி பாண்டியாட்டம் விளையாட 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 பாங்கி மார்த்தோழி வேணும், எனக்கு பாங்கி மார்த்தோழி வேணும்.
தாசிமார் பெண்கள் வேண்டும், அட விளையாட விளையாட வேணும் தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும். அவன் போடன்னு போடே போடே.
பாவையர்கள் தோழி வேணும்.
எனக்கு சிவி வாரி தலை முடிக்க
முடிக்க
சிங்கார தோழி வேணும், நான் பாண்டி ஆட்டம் விளையாட பாவையர்கள் எனக்கு வேணும், நான் கோரி தலைமுடி கோமதியா தோழி வேணும்.
வேண்டும் யாட வேணும் வேண்டும்
என் பார்வதியும் சொன்ன போது, பார்வதியும் சொன்ன போது ஆதி பகவானும் ஏது
போது சொன்ன போது ஏது சொல்வாயே?
அழகு பகவானோ
அடியே பார்வதி, 8 நாளைக்குள்ள உனக்கு 7 8 தோழி பெண்ணு வேணும்னு கேக்கிய.
ஏ அம்மா கேக்கிய
தோழி பெண்ணுக்கு திடீர்னு ஆண்டவன் நான் எங்க போவேன்?
அதானே
ஏற்கனவே அந்த ரம்பா, ஊர்வசி, மேனகை இவங்கெல்லாம் எங்க போனாங்க?
அம்மைய அவங்கெல்லாம் சினிமா நடிக்க போயிட்டாங்க.
சினிமா நடிக்க போயிருக்காங்களா?
ஆமா.
ஏன் அது ரம்பா, இது ரம்பை.
சரி. அப்படியா?
ரம்பாவுக்கு கேட்டுச்சுன்னு வை.
என்ன அவங்க ஷூட்டிங்கு படம் நடிக்க போனாங்கன்னு சொன்னேன்.
அப்படியா?
ரொம்ப
அப்படியா? அதாவது
இவன் ஊர்வசி எங்க போயிட்டா? ஊர்வசி பாக்கியராஜ் கூட போயிட்டாளா?
பாக்கியராஜ் கூட போயிட்டா.
சரி.
அதாவது நீங்க சொல்லக்கூடியவர்கள்லாம் நடிகர்கள்.
நடிகர்கள்.
ஆமா, கைலாசத்துல
ரம்பா, ஊர்வசி, மேனகை இவங்கெல்லாம் கைலாசத்திலே இருக்கக்கூடிய தெய்வலோகத்து பெண்கள் இறைவா.
ஆமைய
அவங்க என்னைக்குமே இளமை மாறாத வரங்கள் பெற்றவர்கள். அவங்களெல்லாம் கூப்பிட்டு எனக்கு பணிவிடையை செய்ய சொன்னா யாராவது செய்வாங்களா?
செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க,
என் பக்கத்துல இருங்கன்னா யாராவது இருப்பாங்களா?
மாட்டாங்க.
ஆகையினாலே அவர்களெல்லாம் எனக்கு வேண்டாம் இறைவா.
இறைவா
ஏன் தங்கைமார்கள் நாகலோக பட்டணத்திலே 8 பேர் இருக்கின்றார்.
இருக்கின்றாள்,
அவ 8 பேரையும் கொண்டு வந்து நீர் கொடுக்கணும்.
உடனே கொண்டு வரணும்.
நான் நினைச்சேன் நீ இதைத்தான் கேட்க போறேன்னு எனக்கு தெரியும்.
என்ன நினைச்ச? தெரியும் தெரியும்.
ஆனாலும் உன் தங்கைமார்களை எடுத்து வருவதற்கு என்ன ஆள முடியாது.
ஏன் முடியாது? என்ன?
ஏன் முடியாத ஆண்டவா? நீர் ஒரு ஆம்பளை தானையா?
நான் ஆம்பளை தான், நான் ஆம்பளை தான்.
பிற பொம்பளை நான் சொன்னேன்.
அதாவது எந்தெந்த இடத்துக்கு போகணும்னாலும் அதுக்கு முக்கியமான ஆள் வேணும். எல்லாரும் போக முடியுமா?
அம்மா பார்வதி, நான் போய் 8 பேரை எடுக்கத்தான் செய்யலாம்.
ஆ ஆ
ஒரு பொருளை உலகத்தில் படைக்கும் அதிகாரம் என்னிடத்தில் உண்டே தவிர அதை எடுக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை.
கிடையாது கிடையாது.
அப்படியே நான் எடுக்க போனாலும் காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு என்பார்கள் அம்மா.
என்ன என்பார் அம்மா.
நாகராஜனும் நாகக்கண்ணையும் பிள்ளைய எடுக்கும் போது என்ன பார்த்துட்டாங்கன்னா இரு பேர்களும் என்னை கொத்தியே கொன்று விடுவார்கள்.
என்ன செய்வாங்க? ஆமா
உனக்கு கணவனா வேணும்னா நான் இங்க இருக்கேன், வேண்டாம்னா சொல்லு நான் போறேன்.
இருக்க போறேன் போறேன்.
அப்பந்தான் பார்வதி பார்த்தா, நீங்க இப்படி சொன்னா நான் யாரை அழைத்து எடுத்து வர சொல்வது?
பார்த்தால் சொல்வது
உங்க அண்ணன் இருக்காரே கோபால கண்ணன், உங்க அண்ணன் பெரிய கள்ள கபட நாடகன், அதனால அந்த கண்ணனை போய் 8 பேரை எடுத்துட்டு வர சொல்லு என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்ன போது அவ அப்படியே
கோபால கண்ணன் நாடகம். வர சொல்லு வர சொல்லு. ஆமா
அட்டுமன்று என்று
ஆட்டுவன்று ஆட்டமென்று ஆதிசக்தி வாராளே. அவ அப்படி ஆட்டம் வந்து ஆதிசக்தி பார்வதி ஏ அண்ணா அண்ணா கோபாலா ஆயர் குலங்காத்தவன் ஹரிராம வாருமை நீ பார்க்கடலில் வள்ளிகொன் பரந்தாம வாருமை ஆளிலையில் வள்ளி கொண்ட அச்சுதனை வாருமை நம் பார்வதி அழைக்கும் சத்தம் பச்சை மாலை கேட்கலையா கோமதி அழைக்கும் சத்தம் கோபால கேட்கலையா அண்ணா கூட பிறக்கலையா கூட்டுப்பால் உன்னாலை ஒன்னா பிறக்கலையா அண்ணா அண்ணா கோபாலா நாம ஒரு கிண்ணத்தில் அருந்தலையா
மதியாள் வாலாவோ மையா கொண்ட ருமையா கொண்ட ருமையா கலையா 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 நலையா கலையா உபாலா எங்களையோ.
கூட பிறக்கலையா நான் கூட்டுப்பால் உன்னலையா அண்ணா ஒன்னா பிறக்கலையா நாம ஒரு கிண்ணத்தில் அருந்தலையா?
அண்ணாவே என்னது?
நான் ஒரு கிண்ணத்தில் அருந்தலையாங்க. இந்த தாளக்கார அண்ணாச்சி
என்னது?
ஒரு கிளாஸ்ல குடிக்கல,
நம்ம ஒரு கிளாஸ்ல குடிக்கலையாங்க.
ஆமா, அப்படி கேட்பான். ஒரு கிளாஸ்ல என்னது குடிச்சாக்க சார்?
குவாட்டர் குடிக்காங்க. அப்படி மானம் கெட்டு போய்.
அப்படியா? நான் சர்ப்பத்தோன்னு பார்த்தேன்.
சர்பத்தா?
ஆ
நீ சர்பத்து குடிச்சாலும் ஒண்ணுதான்.
சரி.
மேல குடிச்சாலும் ஒண்ணுதான்.
ஆ
அதாவது எந்த பெண்களும் எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவாங்க.
அமைய
ஒரு பயிரம்பாட்டில் வாங்கி அடிச்சாலும் அடிங்க, அந்த குவாட்டரை வாங்கி குடிக்காதங்க யாரும் அப்படித்தான் நினைக்காங்க பெண்கள்.
அடிங்க.
உடம்புக்கு செத்தால பொருள்
அப்படியா?
நாங்க மாத்திரம் குவார்டர்
இல்லாம இருக்கு.
மேல்வழி இல்லாம இருக்கு, அசதி அப்புறம் எடுக்கு.
சரிதானே?
நாங்க மாத்திரம் குவார்டர் குடிக்கலன்னா உங்களுக்கு
மேல்வழி இன்னைக்கு இல்லாம தான் இருக்கும், நாளைக்கு பிறகு மேல அனுப்பிடுவாங்க பாத்துக்க.
ஆ
ஏன்னா
சரிதானே?
பிறகு
இருக்கும்போது எல்லாத்தையும் அனுப்பிடுங்க.
சரி, நீ நல்லா அனுபவிப்பா. நீ குடிச்சாலும் சரி, நீ குவாட்டரை ஊத்தி குளிச்சாலும் சரி, உன்னை யாரு கேட்க போறா?
ஆ அது ஓம் பரம்.
நீ உழைக்க, நீ குடிக்க, உன் உடம்புல தெம்பு இருக்கிறது வரைக்கும் குடி.
ஆமா சரி.
நாளைக்கு குடல் அவிஞ்சதுக்கு பிறகுதான் தெரியும்.
அண்ணா
அதுக்கப்புறம் 4 கால் மட்டும் வந்தான்.
அப்படியா?
சரி.
குடி வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, போடே போட்டிருக்கு, போர்ட்லயே எழுதியிருக்கு.
போர்டுலே போட்டிருக்கு, குவாட்டர் பாட்டிலையும் போட்டிருக்கத்தான் செய்து, அவங்களும் விற்கத்தான் செய்தாங்க.
ஆமா சரிதான்.
அரசாங்கமே அதைத்தான்.
நாங்களாம் அதை கண்ணை மூடிக்கிடுவோம்.
அரசாங்கத்துக்கு நீங்க கொடுக்க போய்தான்.
ஆமா, இலவசம் உங்களுக்கு கிடைக்கி.
அப்படியா?
ஆமா.
1000 ரூபாய் தந்தாங்கல்ல,
என்ன கிடைக்கி?
ஆ
1000 ரூபா. ஆம், 1000 ரூபா நீங்க குவார்டருக்கு கொடுக்கறதுனால நாங்க ஒன்னும் சும்மா வாங்கலப்பா.
எப்படி வாங்க தெரிஞ்சது?
வேற என்ன?
நாங்க கரண்ட் பில்லு கட்டுதோம்,
சரி.
சரி.
நில வரி கட்டுதோம், வீட்டு வரி கட்டுதோம், தண்ணி வரி கட்டுதோம், தெரு வரி கட்டுதோம், வரி எத்தனையோ வரி இருக்கு.
ஆ சரி. ஒயின் ஷாப்பு நிக்கட்டும், ஒயின் ஷாப்பு நிப்பாட்டட்டும் வரும்போத
அப்படியா?
எங்க இருந்து தராங்கன்னு நானும் பார்த்தேன்.
ஒயின் ஷாப்பை நிப்பாட்டத்தான் செய்யலாம். நிப்பாட்டுனாங்கன்னா உன்னையால உயிரோட இருக்க முடியாதுல.
அரசாங்க வழக்கு நமக்கு வேண்டாம்.
நாலு நாளைக்கு எவன் இருக்கும், அடுத்த பக்கம் மறந்துடும்.
அரசாங்க வழக்கு நமக்கு வேண்டாம்.
சரிதானே?
நம்ம கதையை நம்ம பார்ப்போம்.
நம்ம கதையை நம்ம பார்க்கணும்.
ஆ
நம்ம பொழப்ப இன்னும் கேட்கல. அப்போ இந்த பார்வதிதேவி அச்சுதனாகி என் பெருமானை நான் கூட பிறக்கலையா, கூட்டுப்பால் உண்ணலையா அண்ணா, ஒன்னா பிறக்கலையா, நாமல் ஒரு கிண்ணத்தில் அருந்தவில்லையா என்று பார்வதிதேவி அப்படி அண்ணனை அழைக்க,
சரி அண்ணா, ஆமா ஆமோ.
அப்பந்தான் அச்சுதனாகி என் பெருமான் பார்க்கின்றார்.
எப்படி
அவர் தங்கையோட சத்தம் கேட்டு தாமோதரா ஏது செய்வார்?
கேட்டு செய்தாரே
அவர் தங்கையோட சத்தம்
கேட்டு
தாமோதரன் என்பெருமான் பச்சை கால் கருடன் ஏறி ஏ பச்சை மாங்கோபால கைலாசவாரா அலைகடலும் தான் கடந்து, அலைகடலும் தான் கடந்து அந்த அச்சுதனு வாரான.
வாழல் ஆரே கடந்து தான் கடந்து ஆராரே.
பச்சை கால் கருடன் ஏறி பச்சை மான் என்பெருமான் கோபாலக்கண்ணா பார கைலங்கிரி மலைக்கு வருகின்றார்.
ஆமா வருகிறார்.
அப்படி என்பெருமான் கைலங்கிரி மலைக்கு வந்து பார்க்க பார்வதிதேவி என்னைக்குமே அன்னை வந்தது வாங்கன்னு கேப்பா.
பார்க்க கேப்பா என்ன
அன்னைக்கு பார்வதி கண்ணீரும் கவலையுமா கட்டழகி அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா,
பார்வதிதேவி எப்படி அமர்ந்திருக்கின்றா தெரியுமா?
எப்படி
நீட்டி நகம் மடக்கலையே, நீட்டி நகம்,
நகல் மடக்கலைய
நீட்டி நகம் மடக்கலையே, நீட்டி நகம்
நகல் மடக்கலைய
நீட்டி நகம் மடக்கலையே,
மடக்கலைய
கவுந்ததல நிமிரலையே,
முரலைய
கவுந்ததல நிமிரலையே.
அலைய நிமுரலைய
போட் போட் போட்.
ஐயா கவுந்ததரனே மலாலயா
அவ கவலை கொண்டு இருப்பாளாம், கவலை கொண்டு கவலை கொண்டு இருப்பாளாய்.
கொண்டு இருப்பாளா ஆள இருப்பாளா
கண்ணனங்க பார்வதியா, கண்ணனங்க கண்ணனங்க பார்வதியா,
தங்கை பார்வதியா வெறியாள் பார்வதியாள்
கவலை கொண்டு இருப்பாளா இருப்பாளா கண்ணனங்க பார்வதியா, கண்ணனங்க பார்வதியா, கண்ணனங்க பார்வதியா பார்வதியா.
அவ மௌனமாக இருப்பாளாம், மௌனமாக.
மகமாக இருப்பாளா
மாயந்தங்க பார்வதியா, மாயன்
மாயந்தங்கை பார்வதியாள்
கண்ணீர வடிப்பாளாம்,
கண்ணீரை வடிப்பாளா பாளம் வடிப்பாளா
கண்ணீர வடிப்பாளாம். கண்ணனங்க பார்வதியா,
தங்கை பார்வதியா வெறியாள் பார்வதியாள்
கண்ணனங்க பார்வதியா. அவதான் கண்ணீர வடிக்கால. ஏ கட்டழகி பார்வதியா, ஏ அண்ணா கோபாலா,
பார்வதியாள் கோபாலா
ஆதிசக்தி வார்த்தை கேளு.
ஏழு
அண்ணா பயிராக முளைக்கும் போது பாவி கலையாக முளைத்திருக்க.
முன்னது திருக்கால்
அண்ணா கீரைக்கு சக்கராத்தி அங்கே கிள்ளி மக முளைத்திரு.
சக்கரதி கதை போல்
ஏ வாழ்க்கைக்கு சக்கராத்தி, வாழ்க்கைக்கு தான் சக்கராத்தி அங்கே வந்து மக முளைத்திருக்கா. ஏ அண்ணா கோபால கண்ணபிரானே, கீரைக்கு சக்கராத்தி கிள்ளி முளைத்ததை போல என் வாழ்க்கைக்கு சக்கராத்தி அங்க வந்து மகா முளைத்து விட்டாள் அண்ணா.
ஆமா ஆமா அண்ணா
நான் பயிரா முளைக்கும் போது என் தங்கைமார் கலையா வந்து முளைச்சிட்டா.
ஆமைய ஆமா
ஆண்டவன் இன்னும் ஒரு முறை அவன் 8 பேரையும் கண்டாரையானா என் ஒரு தாலிய 9 பங்கு போட்டுருவான் ஆண்டவன் இன்னைக்கே அவ 8 பேரையும் என்கிட்ட வந்து அவன் அழகையெல்லாம் ரொம்ப உயர்த்தியா பேசுதாரு.
என்ன என்ன ஆமா ஆமா பேசுதாரு.
ஏற்கனவே அவர் ஒரு பெண்ண ஆசை பிடிச்ச பித்தன்.
ஆமா.
பனைமரத்துக்கு
என்ன
ஆமா, கல்லுக்கு சேலையை கட்டினாலும்
கண்ணை தொடச்சுக்கிட்டு போய் பாப்பாரு.
ஆ
பகவான் சுத்தி சுத்தி வருவாரு.
ஆமா.
ஏன் வாராரு?
எதுக்கு?
அது கல்லா இருக்குமா இல்ல பெண்ணா இருக்குமான்னு பாப்பாரு.
காளியம்மாளா இல்லை எசக்கியம்மாளா
ஆ
அப்படியா?
மாரியம்மாளான்னு பார்ப்பாரு.
சரி.
நீங்க பார்க்க பார்வை ஒரு சைஸு, சொல்லுத விதம் ஒரு சைஸு.
அப்படியா? நாங்க அப்படிதான் பேசுவோம்.
அவர் பெண்ணா இருக்குமா, ஆள் இல்லாம ஒத்தையில நிக்கால அப்படின்னு அவர் போய் பாப்பாரு.
ஆ ஆமா.
இவன் காளியம்மாளா இருக்குமா மாரியம்மாளா இருக்குமான்னு பார்த்தாராம்.
பாப்பாரு. நாங்க ஆம்பளைக்கு ஆம்பளை விட்டு கொடுத்து பேச மாட்டோம்.
ஆமையா.
பிறகு நாங்க யோக்கியம் இல்ல.
சரிதானே? ரொம்ப யோக்கியம். உங்க யோக்கியதைய பார்த்துட்டா
அதான் ஊர்ல வந்து கேட்டாதான் தெரியும்.
ஆ சரி.
கேட்டா தான் தெரியும் ஊர்ல உங்களை பத்தி.
பிறகு என் பேரை சொன்னா எங்க ஊர்ல சுண்ணாம்பு செடி நாய் தூக்காது.
ஆ அதுகிட்ட எது போகும்? நான் போகாது.
பிறகு
சரி.
ஆமா, பொத்து போவோம்,
ஆமையா வெந்து போகும்.
பொத்துருமலாய பிறகு எப்படியா போய் தூக்கும்?
கிட்ட வராது.
சரி.
ஆகையினால் இந்த ஆண்டவன் இன்னும் ஒரு முறை அவ 8 பேரையும் பார்க்க கூடாது.
கூடாது.
இன்னைக்கு அவ சின்ன பிள்ளை அண்ணா, அவ அழகுக்கு கேட்கவா வேணும்?
ஆமா வேணும்.
ஆண்டவன் ஏற்கனவே அப்படி சொல்லுகின்றார்.
ஆமா
நாளைக்கு அவ 16 வயது பக்குவதி பெண்ணாகி இருந்தான்னு சொன்னா அவ பார்வதிய மறந்துடுவா, காவையர மனமுடிப்பா, மங்க தேவியத்தான் மறந்துடுவா, அழகு மாரியத்தான் மனமுடிப்பா, அவர் என்னை தானே மறந்துடுவா, என்னை தானே மறந்துடுவா, அண்ணா 8 பேரை மனமுடிப்பா,
சொன்ன பாரு விடுவாரு முடிப்பாரு விடுவாரு அறந்திடுவார் முடிப்பாரு.
அவ 8 பேரை மனமுடிப்பா. அம்மா பார்வதி, அப்படின்னா இப்போ அண்ணன் நான் என்ன செய்யணும்?
எம்மா சொல்லு தங்கச்சி.
அண்ணா கோபாலக்கண்ணா, நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
என்ன? ஆ
என் தங்கை மாறி 8 பேரையும் ஆண்டவனுக்கு தெரியாம என்னோடு நான் வைத்து வளர்த்துக் கொள்ளுகிறேன்.
சரி. ஆமா
அதற்காக நீ போய் அவ 8 பேரையும் கைலாசத்துக்கு கொண்டு வரணும்.
வர வேண்டும்.
அப்பந்தான் என் பெருமானாகி அந்த கோபால கண்ணன் பார்க்கின்றார்.
ஆமா ஆமையா.
அம்மா பார்வதி, அவ 8 பேரையும் நான் எடுத்துட்டு வரணும்னா அவ ஒருத்தியா இருந்தா 2 பேரா இருந்தான்னா அண்ணன் தோல்ல ஒண்ணு இடுப்புல ஒண்ணுன்னு நான் அவ அட்டகால 8 பேரா இருக்காளே, அதுவும் நான் 10 கடலை அல்லவா நான் கடந்து போகணும்.
அம்மா என்ன என்ன வந்துடலாம். ஆமா போகணும்.
அதற்கு எனக்குன்னு 2 வரங்களை கொடுக்கணும்.
என்ன வர வேண்டும்?
பறக்கும் படகு ஒண்ணு வேணும், நாகதாளி வேறு ஒண்ணு வேணும்.
சரி. அந்த தாலி வேறு யார் வச்சிருக்கா?
தாலி வேற.
அதாவது நாகதாலி வேறு.
தாத்தா,
பிரிச்சு சொன்னா இப்படித்தானே வரும்.
நீ தாலி வேற என்னது, நான் பயந்து போனேன்.
பயப்படலாம் தேவையில்ல.
அப்படியா?
அந்த தாலி வேற எங்க போய் தேட?
அதானே கேட்டேன்.
தாலினா எங்க போய் தேட?
பறக்கும் படகு ஒண்ணு, நாகதாளி வேறு ஒண்ணு எனக்கு வேணும்.
ஆமா நாகதாலி வேறு.
நாகதாளி வேறுன்னு சொன்னா நாகங்கள் பிள்ளைகளை எடுக்கும் போது என் மேல கோவப்பட்டு வரக்கூடாது.
சரி. ஆமா
அவர்களை கோபத்தை அடக்குவதற்காக, என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாகதாளி வேர்கள் ஒண்ணு எனக்கு வேணும் பார்வதி.
ஆமையா. ஆமா,
என்ன ரெண்டு வரமும் என்கிட்ட இல்லையே, நான் எப்படி கொடுக்க அப்படின்னு சொல்லும் போது உன்கிட்ட இருக்குன்னு யாரு சொன்னா?
எப்படி கொடுப்பது ஆமா அதானே.
அத்தான் ஆண்டவன் சடாமுடிக்குள்ள வச்சிருக்காருமா.
ஆமா, சடாமுடிக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காரு.
எங்க வச்சிருக்காரு?
சடாமுடி பாரத்துல இல்ல, சடாமுடியில
டவுசர் பைக்குள்ள வச்சிருக்காரு. 1008 சடாமுடி பாரத்துக்குள்ள ஆண்டவன் ஒளிச்சு வச்சிருக்காரு.
ஆமா, எடுத்துட்டு வா.
அத போய் நீ எடுத்துட்டு வா. என்ன ஆண்டவனுக்கு அல்லும் பகலும் அன்றாட அவர் சடையை உழைத்து முடிவதே நான் தான்.
எம்மா நான் தான்.
எனக்கு தெரியாத வர ரெண்டு உனக்கு எப்படி தெரியும்?
அது உள்ள உச்சிக்குள்ள வச்சிருக்காரு.
எம்மா பார்வதி, அன்று ஒரு நாளையிலே ஆண்டவன் அச்சமச்ச அரக்கனுக்கு அதிக வரத்தை கொடுத்து விட்டு எட்டோடு எட்டு நாளா ஆண்டவன் எட்டோட்டமா ஓடினாரு.
என்ன அம்மா
அப்ப நான் மோகினி அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை வதை முடித்து வந்தேன்.
ஓடுனாரு. ஆமா
அப்போ வதை முடித்து வரும்போது என் அவதாரத்தை ஆண்டவன் பார்க்க வேணும் என்று ஆசைப்பட்டார்.
அம்மையே.
அன்றைக்குத்தான் அவருடைய சடாமுடி பாரத்துக்குள்ள அவர் தலை முடியெல்லாம் உழைஞ்சு ஓடினார் பாரு.
ஆமா ஆமா,
அன்னைக்கு கண்ட அந்த ரெண்டு வரத்தை
அந்த பெரம்பும் கிள விழல, அந்த நாகதாளி வேறும் கிள விழல.
ஆ
அப்பேற்பட்ட வரத்தை போய் நீ வாங்கிட்டு வா என்று எம்பெருமான் சொல்ல போது அப்போதுதான் அந்த பார்வதி தேவி அப்படியே ஆட்டம் என்று அரணாரோட இடம் அதில ஆதிசக்தி ஓடி வந்து இருவரத்தை கேப்பாளா இறைவனோட இடம் அதி அங்க இருவரத்தை கேட்கும் போது எம்மா பார்வதி, உங்க அண்ணனுக்கு தெரியாம நான் ஒளிச்சு வச்ச வரமே இந்த ரெண்டு வரம் தான்.
சரி. ஆமா, அதில வந்து மடியில போது அம்மா அந்த ரெண்டே ரெண்டு தான்
அதையும் உங்க அண்ணன் உங்ககிட்ட உண்மையை சொன்னாரா?
சொல்லிட்டாரா?
பிள்ளைகளை எடுத்து வந்தாலும் எனக்கு கவலை இல்லை.
இல்ல
அந்த பிள்ளைகளை எடுத்து வரும்போது வர என்கிட்ட இருப்பதாக உன்னிடத்தில் உண்மையை சொன்னார் பாரு.
என்ன ஆமா
வரும் வழியெல்லாம் 3.75 நாளிகை இருளாக போவது போ.
போ போ.
தலை குனிந்து நிற்பார் என்று சாபத்தை கொடுத்த ஆண்டவன் வரங்களை கொடுக்க
ஆமோ
அப்ப வரங்களையும் வாங்கிக் கொண்டு வாங்கிக் கொண்டு
வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு
வாராரே பார்வதி பார்வதியா.
பார்வதியாள்
அப்ப வரங்களையும் வாங்கிக்கோ வள்ளலோட இடம் கொடுக்க அச்சுதனும் கையில் வாய்
வாங்கி
பறக்கும் படகும் நாகதாளி வேர்களையும் வாங்கின பார்வதி என் பெருமான் கையிலே வந்து கொடுக்க என் பெருமானாகி அந்த கண்ணபிரான்.
அம்மா கொடுக்க ஆமா,
இப்படியே போனா 8 பேர்களும் நம்மை யாரென்று அறிந்து விடுவார்.
ஆமையா,
சின்ன பிள்ளைங்களை ஏமாத்தணும் அப்படின்னா எப்படி போகணும்?
சின்ன பிள்ளைகளை ஏமாத்தணும்னா நல்ல பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்கணும்.
பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்கணும்.
சரி,
முட்டாய் வாங்கி கொடுக்கலாம் தாத்தா.
சரித.
எந்த ஒரு வடிவமா போனா சிறு பிள்ளைகளை ஏமாற்றலாம் என்று எம்பெருமாள் எண்ணி பார்த்தார்.
ஆக
உன்னை போலவே ஒரு பெரிய வயதான கிழவனா போகணும்.
ஆமா,
ஒரு பெரிய ஆள் தோரணையா கிழவனா வடிவம் எடுத்து போனாத்தான் தாத்தான்னு சொல்லி பேத்தியை ஏமாத்தி கூட்டிக்கிட்டு வரலாம்.
அம்மா கூட்டிட்டு வரல.
அப்படி என்று என் பெருமானந்த கோபாலக்கண்ணா 90 பத்தும் சென்ற துவண்டதொரு கிழவனை
ஆமோ இளவரை போ
400 பத்தும் சென்ற
சென்ற
நரைத்த கிழவனை
வரை போல்
தள்ளாடி நடை நடை நடந்து தாமோதரவாரா.
நடந்து நடந்து வாரார.